வேப்ப எண்ணெயும் வசம்பும் தாங்க நம்மளோட பொடுகு சொரியாசிஸ் உள்ள ஒரு பிரச்சனையை கூட இது வந்து சரி பண்ணக்கூடியதுங்க. மூலிகை சீயக்காயை வச்சு, ஏன்னா யாருக்கு நிறைய பேருக்கு தெரியாது சீயக்காய்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் எப்படி அரைக்கணும்னு தெரிலன்றாங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மா பிறந்ததுலேருந்து எங்களுக்கு வந்து சீயக்காய் வச்சு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் நம்ம பாரம்பரிய உணவுகளில் நம்ம முந்தைய நம்ம பாட்டி தாத்தாலாம் வந்து சாப்பிட்ருப்பாங்க. இந்த மா இஞ்சி நான் வளைய வளைய வச்சுருக்கேன். இந்த மா இஞ்சியை வேல்யூ ஆடட் பண்ணி நம்ம வந்து மா இஞ்சி தொக்கா கொடுக்குறோம். நம்ம ஃபார்மில் விளைஞ்ச நாட்டு தக்காளி வச்சு நம்ம ஜாம் செய்கிறோம், தொக்கு செய்கிறோம். இந்த தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மக்கள் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கணும், இன்ஸ்டண்ட்டாகவும் நான் சாப்பிடணும் அப்படின்றாங்க. பாரம்பரிய தின்பண்டங்கள் கொடுக்குறோம். அதில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் வந்து சாப்பிடவே மாட்றாங்க ஒரு சில ப பிள்ளைங்களாம். அதை வச்சு நம்ம ஜாம் பண்ணுறோம். இந்த ஜாம் எதுக்காக நம்ம பண்ணுறோன்னா, நம்ம பசங்க வந்து நிறைய வந்து பேக்கடு சாக்லேட்டிஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்ட சாக்லேட்டிஸ்லாம் சாப்பிட்றாங்க. அது வந்து நம்ம இனிப்பாக நாட்டு சர்க்கரையில் கொடுக்கணும். ஏன்னா பிள்ளைங்கனால இனிப்பு தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அது சேம் டைம் அது வந்து பாடிக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். அதனால வந்து நம்ம வந்து முழு நெல்லிக்காயில் ஜாம் செய்கிறோம். இந்த ஜாம் வந்து நாட்டு சர்க்கரையை வச்சு தான் பண்ணுறோம், முழுக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே பண்ணுறதில்ல. அதனால இது வந்து ஒரு வாரம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியில வச்சாலே நல்லா இருக்குங்க. இந்த நெல்லிக்காய் ஜாம் வந்து எதுக்காக இப்போ நான் இந்த ஜாம் வந்து எதுக்காக நான் செஞ்சேன் அப்படின்னா, முக்கியமாக எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்க வந்து இந்த சாஸ் எல்லாம் வந்து இந்த பஜ்ஜி, சமோசா அதெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு தொட்டு சாப்பிடுவாங்க. அது வந்து முக்கியமாக இந்த சாஸை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து முக்கியமாக செஞ்சது. எதுக்காகனா இந்த நெல்லிக்காய் ஜாம்லாம் வந்து இது புளிப்பு இனிப்பு எல்லாமே இருக்கும். நம்ம வந்து பஜ்ஜி, சமோசா, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஜாமு. இந்த ஜாம் வெரைட்டியில் வந்து முழு நெல்லிக்காய் வச்சு பண்ணுறோம். அப்புறம் பீட்ரூட் வச்சு நான் ஜாம் பண்ணுறோங்க. நெல்லிக்காய் வந்து முடி வளர்ச்சி அதிகம் பண்ணும், ஹியூமினிட்டி வந்து அதிகப்படுத்தும். பீட்ரூட் வந்து ரத்த உற்பத்தி பண்ணுவாங்க. பீட்ரூட்டு இந்த பீட்ரூட் ஜாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பீட்ரூட் வந்து முக்கியமாக ஒன்று சொல்லுவாங்க, ரெட் கலர் சிகப்பு கலரில் இருக்க காய்கறிகள் கீரைகள்லாம் சாப்பிட்டாலே நம்ம ரத்த உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும்னுவாங்க. அந்த டைமில் நமக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்க நேரத்துக்கு தான் நமக்கு இதெல்லாம் நமக்கு தெரியும் போது தான் நம்ம அதை தேடி தேடி தான் இப்போ சாப்பிடுவோம். இது வந்து நம்ம ஜாமாக கொடுக்கும்போது பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. மாங்காய் ஜாம் எதுக்கு பண்ணுறோன்னா, மாங்காய் வந்து சீசனில் கிடைக்கும், மற்ற நேரத்தில் கிடைக்காது. அதனால இது வந்து நம்ம வந்து வத்தலாவும் கொடுத்துட்ருக்கோம், ஜாம் வெரைட்டியாகவும் கொடுத்துருக்கோம், தொக்காவும் கொடுத்துட்ருக்கோங்க. மாங்காய் வந்து வேல்யூ ஆடட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். புளிச்ச கீரைங்க யாருக்காவது தெரியுமா? புளிச்ச கீரையில ஜாம் செய்யறது, கீரையில இல்லை, கீரையில செஞ்சா தொக்கு, அது காரம் போட்டு செய்வோம். இது வந்து புளிச்ச கீரையோட விதை இருக்கும் ரெட் கலர்ல. அதை வந்து நம்ம வந்து புளிச்சக்கீரை ஜாம் பண்ணுவோம். அந்த விதையிலேருந்து அந்த இதை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம ஜாம் பண்றோங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து புளிச்ச எல்லா புளிச்சக்கீரையிலையும் பண்ண முடியாது. ஒரு ஒரே ஒரு புளிச்சக்கீரை தான் இருக்குது. அந்த புளிச்சக்கீரையில மட்டும்தான் நம்ம வந்து ஜாம் செய்கிறோங்க.
இதை தவிர்த்து தொக்கு வெரைட்டிஸ் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து நாட்டு தக்காளியை வச்சு செய்கிறோங்க. நம்ம ஃபார்மில் விளைஞ்ச நாட்டு தக்காளி வச்சு நம்ம ஜாம் செய்கிறோம், தொக்கு செய்கிறோம். இந்த தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மக்கள் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கணும், இன்ஸ்டண்ட்டாகவும் நான் சாப்பிட்ணும் அப்படின்றாங்க. அதனால நம்ம அந்த முழுக்க முழுக்க நல்லெண்ணெயையும் பூண்டு மசாலா எல்லாமே நம்ம வந்து வேல்யூ ஆர்டரில் செஞ்ச மசாலா வச்சு தான் நம்ம ஆர்கானிக் முறையிலேருந்து தான் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். தொக்கு வந்து எனக்கு வந்து தொக்கு நான் செய்யும்போது எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறாங்க, நம்ம வந்து நல்லா டேஸ்டியாக கொடுக்குறோம், ஹெல்த்தியாகவும் கொடுக்கறதுனால மக்கள் வந்து நல்லா நிறைய பேர் தொக்கு வெரைட்டிஸ் வந்து விரும்பி வாங்குறாங்கங்க. இது தவிர்த்து கருவேப்பிலை, ஃபார்மில் விளைஞ்ச கருவேப்பிலை, அதாவது இந்த கருவேப்பிலை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை எதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா முடி வந்து வளருங்க. அதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது கருவேப்பிலையில. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பாடி, அதாவது வளர்சிதை மாற்றத்துக்கு கருவேப்பிலை வந்து வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக நமக்கு வந்து உதவி செய்யுது. இது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலைக்கு ஒரு இதுவே இருக்குது, கரு வேப்பிள்ளை. கர்ப்பப்பையில இருக்க கரு, கர்ப்பப்பையில இருக்க வே வேப்புனா வெப்பம், வெப்பத்தை தணிக்கக்கூடிய அதிக ஆற்றல் உள்ளது வந்து கர்ப்பப்பை. கர்ப்பப்பையில இருக்க வெப்பத்தையே எடுக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தது கருவேப்பிலை. அதாவது நிறைய பேருக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனையினால எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கு, கர்ப்பப்பையில கொழுப்பு கட்டி இருக்கு, நீர் கட்டி இருக்கு, இது மாதிரி இருக்கவங்களாம் டெய்லி ஒரு கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா அதோட கொழுந்து எடுத்து மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தொக்காவோ இல்லை துவையலாவோ அடிக்கடிக்கு நம்ம உணவுல எடுத்துட்டு இருந்தோம்னா இப்போ நிறைய இன்ஃபர்டிலிட்டி இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் தாங்க இருக்கு. அதை நம்ம சரி பண்ணதுக்கு நம்ம உணவுல இருந்தே நம்ம வந்து நம்ம மாற்று மாற்றம் செஞ்சாலே போதும், நம்ம ஹெல்த்தியா இருக்கலாங்க. அடுத்த சந்ததியை வந்து நம்ம வந்து வளர்க்கறதுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுக்கறதுக்கு நம்மளோட இயற்கை உணவும் இயற்கை விவசாயமும் ரொம்ப வந்து உதவியா இருக்கு. அந்த வகையில வந்து நம்ம உழவின்றி உணவில்லை நம்ம யூடியூப் சேனலுக்கு நான் அந்த வகையில ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதன் மூலியமா தான் நான் இந்த அளவுக்கு வந்து நான் இயற்கை விவசாயத்துல இறங்கி நான் மக்களுக்கு இந்த இயற்கையான உணவுகளை கொடுத்துட்டு இருக்கேங்க. மா இஞ்சி தொக்குங்க. இந்த மா இஞ்சி வந்து மாங்காய் வாசனையும் இஞ்சியோட அற்புதமான ஒரு பசியை தூண்டக்கூடிய பித்தத்தை எடுக்கக்கூடிய ஒரு சக்தியை கொண்டது மா இஞ்சி. இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மா இஞ்சியில் மா இஞ்சியா அப்படின்னா என்னென்னலாம் நிறைய பேர் கேட்பாங்க. இஞ்சியில் ஒரு வெரைட்டி, மாங்காய் வாசனை உடைய ஒரு வெரைட்டிங்க. இது வந்து நம்ம பாரம்பரிய உணவுகளில் நம்ம முந்தைய நம்ம பாட்டி தாத்தாலாம் வந்து சாப்பிட்ருப்பாங்க. இந்த மா இஞ்சி நான் வளைய வளைய வச்சிருக்கேன். இந்த மா இஞ்சியை வேல்யூ ஆடட் பண்ணி நம்ம வந்து மா இஞ்சி தொக்கா கொடுக்குறோம். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தொக்கு மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தொக்கு வெரைட்டிஸில் எலுமிச்சை தொக்கும் செய்கிறோங்க. இந்த எலுமிச்சை வந்து நம்ம ஃபார்மில் வந்து எலுமிச்சை இருக்குது. அந்த எலுமிச்சையை எடுத்து அதை தொக்காவும் அதே சமயத்தில் ஊறுகாவும் கொடுத்துட்ருக்கோங்க. தேவைப்படுறவங்க ஊறுகாவுக்கு அவங்களோட விருப்பம் தாங்க, ஊறுகாவாவும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். முழுக்க முழுக்க நல்லெண்ணெயும் நம்மளோட வீட்டில் செஞ்ச மசாலா வச்சு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதோட
அப்படியே பேசினே கூட போங்க.
இப்போ வந்து நம்ம பிரண்டையை வந்து நம்ம வந்து கொடுக்கலாங்க. இப்போ எப்படின்னா பிரண்டை வந்து தொக்காவும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஆக்சுவலாக நம்ம மாடி தோட்டத்துல எத்தனை வகை பிரண்டை இருக்குன்னு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து நம்ம இலை பிரண்டை சொல்லுவாங்கங்க. இந்த செடி பிரண்டையில ஒரு வகை. இந்த இலையை வந்து அப்படியே அரைச்சி இலையை எடுத்து அப்படியே வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிடலாம். ஏன்னா நார்மல் பிரண்டையை வந்து சாப்பிட முடியாது. இங்கே பாருங்க, இது வந்து உருட்டு பிரண்டை, உருட்டு பிரண்டை இருக்கு. அப்புறம் நார்மலாக நம்ம வச்சிருக்க ஒரு பிரண்டை, இன்னும் ஒரு வெரைட்டிஸ் இருக்கு, நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த பிரண்டை வந்து இங்கே கம்மியாக நம்ம மாடி தோட்டத்தில் அப்பப்போ எடுத்துறதுனால இங்கே கம்மியாக இருக்கு. இதை தவிர்த்து இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது வந்து நார்மல் பிரண்டைங்க. இந்த பிரண்டையை வந்து நம்ம வந்து இந்த பிரண்டை நாலு நாலு சதுரம் இருக்கும். அதாவது ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு முகம் இருக்கும். இதுதான் நார்மல் பிரண்டை. இந்த பிரண்டையை வந்து நம்ம தொக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது நம்ம இலை பிரண்டையாகவும் கொடுக்குறோம். அப்புறம் பட்டை பிரண்டை, உருட்டு பிரண்டை, நாலு வகை பிரண்டை நம்ம வச்சுருக்கோங்க. அந்த பிரண்டையில் நம்ம வந்து மக்களுக்கு ஈஸியாக துவையல் அரைக்கிறதுக்கு அப்படின்னு ஹெர்பல்ஸ் கேட்டாங்கன்னா இலை பிரண்டையை கொடுக்குறோங்க. நிறைய பேர் அந்த இலையை அப்படியே வாங்கி நல்லெண்ணெயில் வதக்கி துவையில அரைச்சி சாப்பிடலாம். உருட்டு பிரண்டை இதெல்லாம் வந்து நம்ம தொக்கு வரை வடிவில் கொடுக்குறோம். சாத பொடி, இட்லி பொடியாகவும் கொடுக்குறோங்க. ஹெர்பல் வேல்யூ ஆடட்ல நம்ம வந்து செல்ஃப் கேர் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுல என்னன்னா மூலிகை சீயக்காயை வச்சு, ஏன்னா யாருக்கு நிறைய பேருக்கு தெரியாது சீயக்காய்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி அரைக்கணும்னு தெரிலன்றாங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மா பிறந்ததுலேருந்து எங்களுக்கு வந்து சீயக்காய் வச்சு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அதுக்கப்புறமா சேக்கா போட்டு தாங்க நம்ம வந்து யாருக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் முடியும் வந்து நீட்டாக இருக்குது. இதுதான் எனக்கு கம்மியாக இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு இன்னும் நீட்டாகவே இருக்கும். இவ்வளோ இது தூரம் இருக்கும். இது வந்து நம்ம ஹெர்பல்ஸ் வந்து இதோட வந்து பூந்தி கொட்டை சொல்லுவாங்க, சோப்பு காய் சொல்லுவாங்க, அது பச்சை பயிறு, கேழ்வரகு, சூட்டை தணிக்கக்கூடியது, பொடுகு போகிறதுக்கு வந்து பொடுதலை இலை, ஆஹ் அது மாதிரி ஒரு முப்பது வகையான ஹெர்பல்ஸ் வச்சு நம்ம சீக்கா வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதோட வந்து அரப்பும் ரெடி பண்றோங்க. அரப்பு வந்து நம்ம மலையிலேருந்து கலெக்ட் பண்றோம். அரப்பு வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுக்குறோம், லீஃபா அரப்பு பவுடரும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஹெர்பல் சீக்காய் பவுடர் இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து முடி கொட்டுறதை நிறுத்தும், பேன் பிரச்சனை வராமல் இருக்குங்க. அதுக்காக நம்ம வந்து சீக்காய் பொடி வந்து ரெண்டாவது பொடுகு வராதுங்க. தலையில நிறைய அழுக்கு சேர்ந்து பொடுகு வருது, அது வராம ஸ்டாப் பண்ணுங்க முக்கியமா, அதுதாங்க. அதுக்காக நம்ம சேக்கா பவுடர். ரெண்டாவது இது குளியல் மூலிகை குளியல் பொடி, அதாவது மூலிகை தேக குளியல் பொடின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுல வந்து நலங்கு மாவு கொடுக்குறோம். முப்பத்தஞ்சு வகையான ஹெர்பல்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது இது வந்து நல்லா போகுதுங்க. ஏன்னா காஸ்ட்லி கொஞ்சம் வந்து நமக்கு வந்து நம்ம நிறைய ஹெர்பல்ஸ் போகிறதுனால இது வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். அவ்வளோ அரோமா வந்து செமையா இருக்கு பாருங்க, ஸ்மெல்லு சூப்பரா இருக்கும். இதோட கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கோரக்கிழங்கு, அப்புறமா வந்து நிறைய ஆவாரம் பூ, அது மாதிரி நிறைய ஹெர்பல்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து நம்ம வந்து ஸ்கின்னை க்ளோ பண்ணும். இதோட கருப்பு உளுந்தும் போடுறோம். அது வந்து என்னன்னா நம்மளோட டெட் ஸ்கின் எல்லாம் எடுக்கும். அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆவாரம் பூவுக்கு வந்து ஒரு பழமொழியே இருக்கு. சா ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி இந்த ஆவாரையை வந்து நம்ம இன்டர்னலா இப்ப நிறைய பேர் வந்து சக்க சுகர் பேஷண்ட் வந்து நிறைய பேர் சாப்பிட்றாங்க. ஆவாரம் பூ வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷா வேணும், அதை வந்து காஞ்ச பொடியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம், காஞ்ச பூக்களாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இப்போ நம்ம குளியல் பொடியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். முப்பத்து அஞ்சு வகையான ஹெர்பல்ஸ் வந்து நம்ம வந்து மூலிகை குளியல் பொடி வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆமாக்கா, நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே எனக்கே அந்த அளவுக்கு ஸ்மெல் வந்துருச்சு.
ஆஹ் நல்லா கே இது வந்து நல்லா இருக்குங்க, நிறைய பேர் வாங்குறாங்கங்க.
அதோட ஸ்மெல்லு வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணதுனால வெளியில் தெரியுது, ஃப்ளேவர் தெரியுது.
ஆமாங்க, ஏன்னா நம்ம எல்லாமே ஆர்கானிக்கா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
மூலிகையோட வாசனை வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க.
ஓகே.
பூலாங்கிழங்குங்களாம் அவ்வளோ நல்லா இருக்கும். கோரக்கிழங்குங்களாம் வந்து ரொம்ப நமக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. அந்த ஆஹ் வேர்வையினால வரக்கூடிய அந்த கட்டிலாம் வராது, முகத்துல கரும்புள்ளி எல்லாம் வந்து போக்கும். நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க இது. விராலி அப்படின்னு சொல்ற ஒரு மூலிகையை வச்சு நம்ம வந்து ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. முக்கியமா இந்த விராலின்ற மூலிகை வந்து விராலி மலையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இங்க வந்து நம்ம விராலி மலைக்கெல்லாம் போலங்க, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க மலைக்கு தான் போறோம். நம்ம அந்த மலையிலேருந்து தான் நம்ம வந்து இந்த விராலி ஹெர்பல்ஸ் எடுக்கிறோம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு வறண்ட நில ஒரு நிலத்துல மலையில வளரக்கூடிய ஒரு தாவரங்க இந்த விராலி. இந்த இலைய பிச்சாலே தெரியும் ஒரு சாரம் இருக்காது. மற்ற இலையிலலாம் வந்து சாறு வரும் கசக்கினா, இந்த இலையில வந்து சாரே வராது. இதுல எண்ணெய் பசை தான் இருக்கும். இந்த இந்த எண்ணெய் பசை வந்து நம்ம முட்டியை வந்து அஹ் வலுப்படுத்துறதுக்கும் நம்ம மூட்டு வலியெல்லாம் சரி பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இந்த விராலி. இந்த மூட்டு வலியை மட்டும்தான் சரி பண்ணணும்னு இல்லை, மசில் ஸ்ப்ரைன் சொல்ற தசை சுருக்கம், உடல் வலி எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம இந்த இலையை ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுக்குறோம். அந்த இலையை என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் வந்து பத்து போட்டு யூஸ் பண்றோம். இது வந்து ஆக்சுவலாக நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த இலையை எப்படி தெரியும்னா, நான் வந்து ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்ததுனால நான் அந்த இலையை எடுத்துட்டு வந்து நம்மளோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க ரொம்ப தீராத மூட்டு வலி இருந்தது, அவங்களுக்கு வந்து அரைச்சி பத்து தான் போட்டோம். அது அவங்க யூஸ் அவங்க வந்து நிறைய ஸ்டீராய்டெல்லாம் எடுத்திருக்காங்க, நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி எல்லாம் பார்த்து ஃபிசியோதெரப்பி எல்லாம் பண்ணியிருக்காங்க. வலினால அவஸ்தைப்படும் போது இது பண்ணோம். பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு வேலை பண்ணதுக்கு அப்புறமா நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டாக இருந்தது. அவங்க வேற ஊருன்றதுனால போகும்போது அவங்களுக்கு கையில கொடுத்து அனுப்பணுமே, அவங்க வீட்டில் போய் யூஸ் பண்ணணுமேன்றதுனால நம்ம வந்து ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தனால நம்ம வேல்யூ ஆடட் பண்ணி, அதாவது அதோட மூட்டு வலி ஆயிலாக நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அதை கொண்டு போய் அவங்க நல்லா வந்து அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ரெக்கவர் ஆயிட்டாங்க, நல்லா எழுந்து நடக்க கொள்ள இருக்காங்க. அதனால தான் இதை வீட்டில் யூஸ் பண்ணோம், அது மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க இந்த பொருளை. இது நல்லாவே கேட்குது. எல்லா வலியையும், உடல் வலி, கை கால் வலி, ஷோல்டர் பெயின், எனக்கே ஷோல்டர் பெயின் எல்லாம் நல்லா சரி பண்ணுச்சு. இது எக்ஸ்டர்னல் பெயின் எல்லாத்துக்கும் வந்து சிறந்த அற்புதமான வலியை நீக்கக்கூடிய வலி நிவாரணி மூலிகையா வந்து நம்ம வந்து விராலி கொடுத்துட்டு இருக்கோங்க. முப்பத்தஞ்சு மூலிகை வச்சு ஹெர்பல் குல் ஹேர் ஆயில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹேர் ஆயிலை பார்த்தாலே தெரியும், இங்கே பாருங்கள் ரெட் கலரில் இருக்கும். இந்த கலருக்கு கலரிங் ரியேஜென்ட் எதுவுமே நான் வந்து போடலை. ஏன்னா இது வந்து நேச்சுரலாக வந்து கலர் வந்து மாறக்கூடிய ஹெர்பல்ஸ் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். முப்பத்தஞ்சு வகையான ஹெர்பல்ஸ். என்னங்க கலர் கலர் கலராக நீங்கள் வந்து சொல்லாதீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. என்னன்னு கேட்டால் முக்கியமாக இதில் நெல்லிக்காய், அப்புறம் வெள்ளை நிற கரிசலாங்கண்ணி இருக்குது பாருங்க. அந்த கரிசலாங்கண்ணிலாம் முடியை வந்து கருப்பாகும். அந்த கரிசலாங்கண்ணி எடுத்து கையில் வச்சுருந்தீங்களானே தெரியும், அந்த சாறு வந்து கருமையாக தெரியும். கரிசலாங்கண்ணியை வச்சு கண்மையே தயாரிப்பாங்க அந்த அந்த காலத்துலலாம். நம்ம வந்து அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நம்ம வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொடுதலை இலை, கரும்பூலான்னு ஒரு மூலிகை இருக்குங்க. இங்கே நிறைய இருக்கு. இங்கேயே பாருங்க, நம்ம மாடி தோட்டத்துல எவ்வளோ இருக்கு பாருங்க. மாடி வரைக்கும் வளர்ந்துருக்கு இந்த கரும்பூலா. இது யாருக்குமே தெரியாது, வேலி ஓரத்துல தான் நிறைய கிடக்கும். இங்கே இது எல்லாமே கரும்பூலா மூலிகை தான். இது பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு இந்த கரும்பூலா. இந்த கரும்பூலால வர இந்த பழங்களை வச்சுதான் நாங்க வந்து கரும்பூலா இது பண்ணுவோம். இது வந்து அவ்வளோ ஒரு வே வேலி செடியாக தான் இருக்கும். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. கீழேருந்து வளருது, அதுவாக வளருதான். இயற்கையில கிடைக்கிற நம்மளோட இயற்கை மூலிகைகளை நம்ம குண எடுத்து நம்ம உபயோகப்படுத்தினாலே வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கரும்பூலா வந்து ஹேர் டை தயாரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு கருமையான ஒரு கூந்தலை தரும். இது வந்து அந்த கரும்பூலா நம்ம இதோட சேர்த்துருக்கோம். இதை தவிர்த்து நமக்கு நெல்லிக்காய், நெல்லிக்காய் வந்து முடி வளர்ச்சியை சரி பண்ணும், குளிர்ச்சி ஆக்கும் நெல்லிக்காய். அதோட கருவேப்பிலை சேர்க்குறோங்க. இது மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு வகையான ஹெர்பல்ஸ் வந்து நமக்கு வந்து கல் கலெக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது இதோட அவுரி வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அரைச்சி இந்த எண்ணெயில் கலக்கிறதுனால இங்கே பாருங்க, எண்ணெயே வந்து பிங்க் கலரில் இருக்கும். அவுரி ஃப்ரெஷ்ஷாக போடுறோம், ஆவாரம் பூ போடுறோம். இது யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்குன்றாங்க. இது எப்படின்னா எப்போவுமே வந்து ஆயுர்வேதாவை வந்து பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் நிரந்தரமான சொல்யூஷன் வரும். ஒரு சில நம்ம அலோபதி ஒரு சில மெடிசன்லாம் நம்ம எடுக்கும்போது எந்த அளவுக்கு சீக்கிரமாக குணப்படுத்துதோ அந்த அளவுக்கு நம்மளையும் சீக்கிரமாக கூட்டிட்டு போயிடும். அது யாருக்குமே நம்ம வந்து உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். நம்ம மூலிகையும் இயற்கையும் நமக்கு வந்து எப்பவுமே சாகா வரம் கொடுக்கக்கூடியது. அதை உணர்றவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து தெரியுங்க. இது வந்து பொடுகுக்காக நம்ம வந்து ஒரு ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. பொடுகு போக்கக்கூடியது பொடுகு ஆயில்க. இது என்ன பண்றோம்னா வசம்பு பார்த்தீங்களா, வசம்பு வந்து சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடலன்னா அவங்க வந்து வசம்பை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விளக்குல காமிச்சு பால் தாய்ப்பாலில் வந்து குழைச்சி தருவாங்க. எல்லா வித பூச்சி பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது வசம்பு. அதே மாதிரி இந்த ஆயிலை வந்து நம்ம வந்து வசம்பு வச்சு சுத்தி பண்ணி வசம்புவை விளக்குல காமிச்சு அதை வந்து நம்ம வந்து ஆயிலாக எடுத்து நம்ம வந்து கொடுக்குறோங்க. பொடுகு பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது வசம்பை வந்து சுத்தி பண்ணிட்டு அதுலேருந்து வேப்ப எண்ணெயும், அது முக்கியமாக அந்த வேப்ப எண்ணெயும் வசம்பும் தாங்க நம்மளோட பொடுகு சொரியாசிஸ் உள்ள ஒரு பிரச்சனையை கூட இது வந்து சரி பண்ணக்கூடியதுங்க. இந்த வசம்பு வந்து சரி பண்ணி நம்ம வந்து பொடுகு ஆயில் கொடுத்துட்டு இருக்கோங்க. பொடுதாலைன்ற ஒரு முக்கியமான ஒரு ஹெர்பலும் இதில் சேர்க்குறோங்க. இது வந்து ஒரு பத்து விதமான மூலிகையை சேர்த்து பொடுகு ஆயில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இது எல்லாமே மக்கள் கேட்குறாங்க. அவங்களோட பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லும் போது நமக்கு தெரிஞ்சதை வச்சு மக்களுக்கு நம்ம ஒரு பொருளாக மதிப்பு கூட்ட பொருளாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
நம்ம லட்டு வெரைட்டி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். என்னடா இது, இவங்க வந்து மதிப்பு கூட்டிய மூலிகை பொருட்கள் தான் கொடுத்தாங்க, இப்போ லட்டு எடுத்து கொடுக்குறாங்களேன்னா மரபு தின்பண்டங்களாகவும் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணுங்க. அதுக்காக நம்ம வந்து மக்கள் மக்களுக்கும் நம்மளோட நம்ம வீட்டில் நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டோம், அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம இப்போ லட்டு வெரைட்டிஸில் இறங்கியிருக்கோம். இது வந்து பா என்ன சொல்றதுன்னா வேர்க்கடலை வச்சு செய்கிறோங்க. வேர்க்கடலை, பாசிப்பருப்பு, கேழ்வரகு எல்லாம் முளைக்கட்டிய கேழ்வரகு வச்சு செய்கிறோங்க. அதில் முக்கியமாக வந்து இது வந்து நம்ம வந்து வேர்க்கடலை வச்சு செஞ்சுருக்கோம். வேர்க்கடலையும் எள்ளு, நாட்டு சக்கரை வச்சு தான் நம்ம செய்கிறோம். இதோட எந்த ப்ரிசர்வேட்டிவும் நம்ம ஆட் பண்ணுறதில்ல. சரியான ப்ராசஸில் நம்ம செஞ்சாலே வந்து பொருட்கள் வந்து கெடாமல் இருக்கும். இது ஆயுர்வேதிக்காக நம்ம அதாவது இயற்கையான முறையில் ஆர்கானிக்காக நம்ம பண்ணுறதுனால இது டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. முழுக்க முழுக்க நாட்டு சர்க்கரையை போட்டு தான் பண்ணுறோம். அதோட இங்கே பாருங்க, முளைக்கட்டிய கேழ்வரகு வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த முளைக்கட்டிய கேழ்வரகு, அதாவது கேழ்வரகுல அதிக அயன் கால்சியம் கண்டென்ட் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இங்க பாருங்க, முளைக்கட்டிய கேழ்வரகு கலரே ஒரு மாதிரி. நம்ம அந்த கேழ்வரகை ஃப்ரெஷ்ஷான கேழ்வரகை எடுத்து நம்ம அந்த முளைக்கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதோட சேர்த்து நம்ம பச்சை பயிறு வச்சு நம்ம லட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்க. இது டேஸ்ட் பார்த்தாலே தெரியும் நமக்கு எப்படி இருக்கும்ட்டு. ஏன்னா இதுல வந்து நம்ம நெய்யெல்லாம் எதுவும் ஆட் பண்றது இல்ல, முழுக்க முழுக்க நல்லெண்ணெயை வச்சு தான் பிடிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நெய்யெல்லாம் சாப்பிட்டா நெய் வந்து கலப்பின பசுனால வருதுங்க, நெய்யே ஒரிஜினல் இல்லை அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லிட்டர் பாலை எடுத்து அதை வந்து ஒரு லிட்டர் நெய் எடுக்கணும்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் வந்து நம்ம செலவு பண்ண மட்டும் தான் வருது. ஆனால் அந்த அளவுக்கு யார் எடுக்கிறாங்கன்றது நமக்கு சாத்தியமாகவே இருக்கு. அதனால நம்ம வந்து முக்கியமாக வந்து நம்மளால தெரிஞ்சு நம்ம வாங்கினா ஆர்கானிக்காக வாங்கி பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா வந்து நல்லெண்ணெயிலே பண்ணி கொடுக்குறோங்க.